Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கங்க, இந்த கிளிப்ஸு, இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். இதெல்லாம் எவ்வளோ இருக்கும், நான் எவ்வளோக்கு வாங்கினேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இது 3 ப்ரேஸ்லெட் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கினேங்க. செமையாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒன்று மல்டி கலர், ஒன்று வந்து மஞ்சள் கலர், இன்னொன்று மல்டி கலரில் தாங்க எடுத்தேன். 3 ப்ரேஸ்லெட் வந்து 50 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள் இவ்வளோ அழகாக இருக்கிற இந்த ப்ரேஸ்லெட் ஒன்று 50 ரூபான்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த பஜார் இது வந்து நான் மும்பையில் காட்கோப்பருங்கிற இடத்துல வாங்கினேன். வாங்க அங்கே ஒவ்வொருக்கு இந்த பாருங்கள், இந்த கிளிப்ஸு இது வந்து 5 ரூபாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். எல்லாமே பிளாட்ஃபார்ம் மார்க்கெட்டு தாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், பிளாட்ஃபார்மில் கிடைக்கி அப்படிங்கிறதுக்காக ஒரு பொருளை வந்து நம்ம குறைவாக மதிப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் நான் ஏற்கனவே ரிலையன்ஸ் பஜாரில் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இது விலை ஒன்று ஒன்றும் 50 rupees, 60 rupees, 40 rupees அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. இது ஒரு ஃபீலே, டச் ஃபீலே அவ்வளோ ஒரு அழகாக சாஃப்டாக ஃபீல் ஆகுங்க. இந்த கிளிப்பு பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்கங்க. செம்மையாக இருக்குங்க நல்லா. அதுக்கப்புறம் இந்த இருக்குது பாருங்கள், இதுவும் 5 ரூபா. இந்த 2 கிளிப்பும் இதெல்லாம் 5 5 ரூபாய்க்கு வாங்கினேங்க. அதுக்கப்புறம் இது டைமண்ட் கிளிப் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரு 30 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். வீடியோவில் பார்க்குறேன், கை காமிச்சிருப்பேன். அந்த ஒன்றுன்னா 10 ரூபா, ரெண்டுன்னா 20 ரூபா, அந்த மாதிரி கை காமிச்சிருப்பேன். வாங்க இந்த கிளிப்ஸ்லாம் எவ்வளோ இந்த மொத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இந்த மார்க்கெட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா காட்கோப்பருங்க. மும்பையில் காட்கோப்பர் அப்படிங்கிற இடத்துல பிளாட்ஃபார்ம் மார்க்கெட் தாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பிளாட்ஃபார்மில் கிடைக்குங்கிறதுக்காக அந்த பொருள் வந்து நல்லா இருக்காதுன்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா ஊரில் மாதிரி கிடையாதுங்க. இப்போ எனக்கு ஊரில் எப்படின்னு தெரில, நான் சின்ன பிள்ளையில போகையில் வந்து பிளாட்ஃபார்மில் இருக்கிற பொருள் வந்து அவ்வளோவா ஒன்றும் குவாலிட்டியாக இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, ரொம்பவே சூப்பராக இருக்கும் கொடுக்குற விலைக்கு. ஃபஸ்ட்டு இந்த ஹேர் பேண்ட் பார்த்தீங்கன்னா 10 ரூபாங்க. அந்த சாஃப்ட் கிளாத்தில் இருந்ததுல அது 10 ரூபா. அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வலு வலுன்னு இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. இந்த கிளிப்பு வந்து ஒன்று 5 ரூபா சொன்னாங்கங்க. அப்புறம் நம்ம வந்து இதில் வந்து நிறைய கலர் கலெக்ஷன்ஸ் இல்லை டிசைன் என்னெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தேன். ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருந்துச்சு. இதுலேருந்து ஒரு 2 3 தான் நம்ம ரெண்டை தான் எடுத்திருந்தோம். நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் இதில் வந்து இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருந்ததுனால நான் எடுக்கல. இது பாருங்கள், ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. சாஃப்டாக ரொம்ப டச் அண்ட் ஒரு ஸ்மூத் ஃபீலிங், சாஃப்ட்டு ஃபீலிங் கிடச்சிது. அந்த மாதிரி சூப்பராக இருந்ததுங்க இந்த கிளிப்ஸு. நீங்கள் நம்ம ஊரில் இந்த கிளிப்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குற யாராவது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக இதில் என்னென்னா, நான் இந்த கிளிப்லாம் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த ரிப்பன் டைப் பேட்டர்னில் இருக்குது தெரியுமா, அது வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருந்துச்சு. நான் வந்து என்ன இதில் எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரில, அந்த இது கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. அதை போய் தூக்கிட்டு வந்துட்டேன். சரி பரவாயில்ல, ஆனால் அதுக்காக மட்டமாக இல்லை, பட் மற்றதை கம்பேர் பண்ணையில அது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு, அவ்வளோதான். ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க இந்த கிளிப்பு 10 ரூபாய்க்கு. இது வந்து 10 ரூபா. 10 ரூபாய்க்கு இவ்வளோ அழகான கிளிப்பு நம்ம ஊரில் கிடைக்குமா அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த கிளிப்பு வந்து உண்மையிலே 10 ரூபாய் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இந்த சைடு இருக்க கிளிப்பு இதுவும் 10 ரூபா தான் சொன்னாங்க. அந்த குட்டி கிளிப் மட்டும்தாங்க 5 ரூபா, இதுவும் 10 ரூபா. இது பார்த்த உடனே அப்படி கண்ணை பறிக்கிற மாதிரி பல பல பலன்னு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எனக்கு நான் சின்ன பிள்ளையில நம்ம ஊரில் மார்க்கெட்டில் போயிருக்கேன். ஆனால் இப்போம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஊர் வந்து திருநெல்வேலியில் கல்லிடைக்குறிச்சிங்கிற ஊர். அதில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா அம்பை தான். எது ஒன்று வாங்கணுன்னா ஃபேன்சி ஷாப் போகணுன்னா டக்குன்னு அம்பைக்கு போவோம். இல்லைன்னா நம்ம ஊரில் லோக்கல்லே இருக்குது. ஆனால் லோக்கலில் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் நடந்து போகிறத விட பஸ்ஸில் ஈஸியாக போயிடலாமேன்னு சொல்லிட்டு அம்பை தான் மேக்ஸிமம் செலக்ட் பண்ணுவோம். அப்போது அப்படிலாம் பார்க்கையில அங்கே வந்து இங்கே இந்த கிளிப்ஸ் வந்து அம்பையில் வந்து கல்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஃபேன்சி ஷாப் இது கடை இருக்குது. பெரிய இது மால் ரேஞ்சுக்கு வச்சுருப்பாங்க, தாறுமாறாக இருக்கும். ஜஸ்ட் இங்கே 10 ருபீஸ்க்கு நான் வாங்குகிற டிமார்ட்டில் வாங்குகிற கர்ச்சீஃபே அங்கே 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா அந்த மாதிரி போட்டிருப்பாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து விலை வித்தியாசம் ரொம்ப தெரியும். இப்போ வந்து நான் இப்போ உங்ககிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்க இந்த கிளிப்பு வந்து இதுவுமே 10 ரூபா தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வலு வலுன்னு. இந்த ஹேர் பேண்டும் இதுவும் 10 ரூபா தான். குவாலிட்டி உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் நம்ம ஊர் சைட்லேருந்து யாராவது பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இந்த கிளிப்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது பார்க்குறதுக்கு பாருங்களேன், அப்படியே அவ்வளோ ஒரு அழகாக வலு வலுன்னு பூ மாதிரியே இருக்குது பாருங்களேன். இப்படி லைட் க்ரீன் கலர், பிங்க் கலர்னு சொல்லிட்டு எனக்கு அந்த ஒரு சிங்கிள் கலரில் அப்படி லைட் பேபி பிங்க்குன்னு சொல்லுவாங்களே, அந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது. இது க்ரீன் அப்படி பார்க்குறதுக்கு பூ மாதிரியே இருக்குது. உள்ள இன்னும் கலர் கலெக்ஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. இந்த பாருங்கள், இதை தான் சொன்னேங்க, பேபி பிங்க் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். அப்படி வலு வலு வலுன்னு உண்மையிலே எனக்கு தான் அப்படி பார்க்க அழகாக. இதுவும் 10 ரூபா தாங்க. இதுவும் 10 ரூபா தான் சொன்னாங்க. ரொம்ப விலைலாம் கிடையாது, 10 ரூபா. இது வந்து மீடியம் குவாலிட்டின்னு சொல்லலாம். அந்த ஃபஸ்ட்டு ஒரு சாஃப்ட் டச்சு, இந்த டச்சிங் வந்து ரொம்ப சாஃப்டாக ஃபீல் ஆகுதுல்ல, அந்த கிளிப்பு வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. ஆனால் 10 ரூபாய்க்கு இது சூப்பர் குவாலிட்டி, ஒரு நல்ல குவாலிட்டி. இவ்வளோ அழகான பூக்கு இந்த கிளிப்பு வந்து நம்ம ஊரில் 10 ரூபாய்க்கு கிடைக்குமான்னு தெரில. நம்ம பின்னி போட்டு ஜடையில் இப்படி இந்த இருக்கலாம், இந்த ஷேப்லேயே வச்சோம்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஆனால் நான் இதை எடுக்கலை. இவ்வளோ தாங்க எடுக்கிற கிளிப்பு, அதுவே வந்து 100 ருபீஸ் வந்துருச்சு. நான் போனது வந்து வேறு ஒரு விஷயமா, சரி கண்ணில் பட்டோடனே வீடியோ எடுப்புன்ட்டு எடுத்தேன். அப்புறம் டிக்டாக் கிளிப், இந்த இது வந்து ஒரு செட்டு ஒரு அட்டை வந்து 10 ரூபாங்கன்னு சொன்னாங்கங்க. அப்புறம் இது இந்த ஹேர், இந்த பன் ஹேர் போடுவாங்கள்ல அந்த மாதிரி, அந்த அதுக்குள்ளது அதுவும் 10 ரூபா தான் சொன்னாங்க. மற்ற கிளிப்ஸாவது நான் ஓரளவுக்கு பார்த்துருக்கேன். இதெல்லாம் நான் கண்டிப்பாக பார்த்ததே கிடையாதுங்க இந்த மாதிரி லுக்கில். அப்படியே ஒரு இந்த சன்ஃப்ளவர் மாதிரி வச்சு கலர் கலராக இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதுவும் அந்த ஃபீலிங் தான், அந்த சாஃப்ட் டச்சில் இருந்தது இல்லையா, அந்த ஃபீலிங். இது வந்து 20 ரூபா சொன்னாங்க. அப்புறம் இந்த கிளிப்பும் 20 ரூபா சொன்னாங்க. இது வந்து நம்ம 10 ரூபாய்க்கு இதே மாதிரி பார்த்தோம் இல்லையா, இது இதை விட கொஞ்சம் குவாலிட்டி கொஞ்சம் இல்லை, நல்லாவே குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. அது பிடிக்கலையும் நமக்கு தெரியுது, ஸ்ட்ராங்காக இருந்தது. 20 ரூபான்னா எவ்வளோ பரவாயில்ல பாருங்களேன். நம்ம ஊர் சைடுலலாம் நான் இங்கேயே, நம்ம ஊர் சைடு கூட வேண்டாம், இங்கேயே நான் ஃபேன்சி ஷாப்பில் பார்க்கையில வந்து நிறைய கடையில் 50 ரூபா 40 ரூபா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடில் இந்த கிளிப்பு யாராவது வாங்கியிருக்கீங்களா? அப்படி வாங்கியிருந்தீங்கன்னா என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் நிறைய முடி இருக்கிறவங்க வச்சுக்க வேண்டியது. நமக்கு என்னென்னு தெரில, கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து அதுக்கு தனியாக ஹேர் ஆயில் ரெடி பண்ணி இப்போ யூஸ் பண்ணுறதுக்கப்புறம் கொஞ்சம் ரிசல்ட்டு பரவாயில்ல, நல்லாயிருக்கு. உண்மையிலே எனக்கு நல்ல பெட்டர் ரிசல்ட் கிடச்சிச்சின்னா அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இதுவும் அப்படி தான், இந்த சாஃப்ட் டச் அந்த மாதிரி இருந்துச்சு ஃபீலிங். இது ஜஸ்ட்டு ஒரு 20 ரூபா தான். அந்த சன்ஃப்ளவர் மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த சர்க்கிள் சர்க்கிளாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த இருக்கலாம். இதுவும் வந்து நான் இந்த மாடல் வந்து நான் பார்த்ததே இல்லை. உண்மையிலே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப யூனிக்காக தான் இருந்துச்சு. நீங்கள் யாராவது பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே என்னாலும் அதோட விலை நம்ம ஊரில் எவ்வளோ அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இல்லை நம்ம ஊரில் இல்லை உங்கள் ஊரில் நீங்கள் இருக்கிற இடத்துல எவ்வளோன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி இந்த க்யூட் கலெக்ஷன்ஸுன்னு சொல்லலாம். அப்படி இந்த டெடி மாதிரி கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு இந்த கிளிப்பில். இதுவும் 20 ரூபா தாங்க. ஆச்சரியமாக இருக்குல்ல, நம்பவே முடியலல்ல. இதுவும் 20 ரூபா தான். எனக்கே கொஞ்சம் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகிட்டு, என்னடா இவ்வளோ சீப்பாக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அந்த அந்த அண்ணன் வந்து நமக்கு வந்து எடுத்துக்கோங்க, எவ்வளோ நாளும் வீடியோ எடுத்துக்கோங்க, வீடியோ தானே அப்படின்னு சொல்லிட்டு தாராளமாக அனுமதி கொடுத்தாங்க. அந்த அண்ணனையும் வீடியோவில் காமிச்சிருப்பேன், அந்த நல்ல உள்ளத்தையும். இந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் இந்த கலெக்ஷன்ஸும் உண்மையிலேயே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், இந்த கிளிப்பு வந்து I think 30 rupees சொல்லுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் வந்து இப்போ நான் கை காட்டுவேன், எவ்வளோ காட்டணும்னு எனக்கே மறந்துருச்சு பார்க்குறேன். ஆனால் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. 30 ரூபாங்க. அப்போ நான் வாங்கின டைமண்டும் இதுலேருந்து தான் எடுத்தேன். அந்த கிளிப்பும் வந்து இது தானே நான் வாங்கியிருந்தேன். சாரி, இது இல்லை, இது கூட இருக்கும். இது வந்து 30 ரூபா. 30 ரூபான்னு செம்ம குவாலிட்டிங்க. அதாவது நான் உடையவே உடையாதுன்னு சொல்ல மாட்டேன். இந்த கிளிப்பு தாங்க நம்ம வாங்கியிருக்கோம். இதைத்தான் நீங்கள் வீடியோவோட ஆரம்பத்திலே பார்த்துருப்பீங்க. செம்மையாக இருந்துச்சுங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஹார்ட் ஷேப்பில் இருக்குது, அது பார்க்க டைமண்ட் லுக்கில் இருக்குது. அந்த நம்ம பார்க்கையில அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நம்ம ஊரில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்குறேன், யாராவது கொஞ்சம் சொல்லுங்கப்பா கமெண்ட்ஸில் வந்து இது இவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு உண்மையிலே. கலெக்ஷன்ஸ்லாம் யூனிக்காக, ரொம்ப யூனிக்காக இருந்தது. நம்ம ஆஃபீஸ் போகிறதுக்காகவும் இல்லைன்னா ஒரு பார்ட்டி வியர் ஃபங்க்ஷனுக்கு பண்ணுறது இந்த மாதிரின்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இடம் வந்து திரும்பவும் சொல்கிறேன், மும்பையிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா மும்பையில் வந்து காட்கோப்பரில் வந்து ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்கிற மார்க்கெட்டில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வாக்கிங் போய்கிட்டே இருந்தேன், அந்த சைடில் தான் வந்துச்சு.
மேபி யாராவது காட்கோப்பர் சைடு மும்பையிலேருந்து பார்த்தீங்கன்னா காட்கோப்பர் சைடு போனீங்கன்னா போய் பாருங்கள். கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றும் சூப்பராக இருந்துச்சு. அந்த நெய் பாலிஷ் வந்து 20 ரூபா. நான் இந்த நெய் பாலிஷ் வந்து என்னோடய தங்கச்சிக்கு நான் மேரேஜ் டைமில் தற்செயலாட்டு வாங்கி போய் நான் எனக்காக வாங்கிட்டு போயிருந்தேன். அவள் போட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது ஃபீலிங்கு ஃபினிஷிங். அப்படி இங்கே வந்து ஒரு 100 ரூபாய்க்கு 80 ரூபா சொல்லுவாங்க இந்த மாதிரி இருக்கிற குவாலிட்டி அப்படின்னு சொல்லி சொன்னா, யூஸ் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தா பார்த்துக்கோங்க. அந்த அவர் தாங்க அந்த கடைக்கார அண்ணன். அந்த அவர் அந்த நல்ல உள்ளத்தை வீடியோ எடுத்துறேன்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் வீடியோ எடுத்திருந்தேன். அப்புறம் இந்த பிரேஸ்லெட் நான் தான் சொன்னேன் இல்லையா, இது வந்து நம்ம வந்து ஒன்று 20 ரூபா சொன்னாங்க. நான் 50 ரூபாய்க்கு 3 பீஸ் தாங்கன்னு சொல்லி கேட்டேன். உடனே சரின்னு சொல்லி தந்துட்டாங்க. கேட்டு பார்த்தேன், சரி கொடுங்க கேட்ட உடனே சரி எடுத்துக்கோங்க அப்படின்ட்டாங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த பாருங்கள், இது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையிலே நான் இந்த மாதிரி போட்டதில்லை, ஆனால் இனி போடணுங்கிற ஆசை எனக்கு ரொம்ப வந்துருச்சு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை பார்க்கையில எனக்கு மட்டும்தான் இப்படி தோணுதா, நான் மட்டும்தான் கொஞ்சம் எல்லா இதுலேயுமே பின்னாடி இருக்க மாதிரியே எனக்கு ஃபீல் ஆகுது. அதுலேயும் மேக்கப்பில் வந்து நமக்கு பான்ஸ் பவுடரை தவிர ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நம்மளும் நம்ம நாலேஜை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அறிவை வளர்த்துக்கிறோம் மேக்கப்பில். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, உண்மையிலே ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம ஊரில் திரும்ப திரும்ப வேறு என்ன கேட்கணுன்னு எனக்கு தெரியலைங்க. எவ்வளோங்க இந்த பிரேஸ்லெட் எவ்வளோ இருக்கும்? கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் கமெண்டில் போடுங்கங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க. ஃபஸ்ட்டு நான் இது எல்லாத்தையும் எடுத்துட்டேன், எடுத்துட்டு போயிட்டேன். அப்புறம் ஐயையோ தம்ப்நெயிலில் ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து ஃபோட்டோ எடுத்தேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எனக்காக எடுத்துகிட்டு இருக்கேன். கலர் செலெக்ஷன்ஸ் என்னோடய ஹஸ்பண்ட் ஒன்று எடுங்கன்னு சொன்னேன். அந்த மேலே ஓட்டமாக ஒரு மெரூன் கலர் கிடக்கும். நான் கடைசியில் எது கொஞ்சம் லூஸாக இருந்துச்சோ அதையே பறக்கிட்டு வந்துட்டேன். அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. சரி பரவாயில்ல, God right in my head அதுதான் கிடைக்கணும்னு அதெல்லாம் எடுத்தாச்சு, வாங்கியாச்சு, வந்தாச்சு. சூப்பராக இருந்ததுங்க. எப்படி இருக்குங்க என்னோடய செலெக்ஷன், நான் எடுத்திருக்க கிளிப்போட செலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்டில் போடுங்கங்க. கமெண்டில் போடுங்க, கமெண்டில் போடுங்க. நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ போடுங்க. நீங்கள் போட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் வந்து கொஞ்சம் என்ன எப்படி சொல்ல ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இதை பற்றி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்த க்யூட்டான இந்த ஹேர் பேண்ட் வந்து 50 ருபீஸ். இதை வாங்குமா வேண்டாமான்னு யோசித்தேன். நான் திடீர் 50 ருபீஸ் கொடுத்து வாங்குறது பெருசு இல்லை. என் பிள்ளைங்க என் சின்னது வந்து திடீர்னு நான் வைக்க மாட்டேன், நான் என்ன சின்ன பிள்ளையான்னு கேட்பாள்.
எவ்வளோங்க சொல்கிறாங்க?
ஈஸியாக கேள்வி கேட்பா. அவள் என்னமோ நினச்சிக்கிட்டா, அவள் பெரிய பிள்ளைன்னு நினச்சிட்டா. 6 வயசே இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அது வர வரத்து. அப்புறம் செருப்பு, இந்த செருப்பு வந்து 200 ரூவா சொன்னாங்கங்க. ரொம்ப ஒரு சாஃப்ட் டச் குவாலிட்டியில் இருந்தது. அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு இந்த க்ரீன் கலரில். அவ்வளோதாங்க.